ஸோ வணக்கம் நண்பர்களே. ஸோ இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், பீசஸை எப்படி கேப்சர் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம start with king. So first கிங்கால் மற்ற பீசஸை எப்படி கேப்சர் பண்ணுறது அப்படின்றத கற்றுக்குவோம். ஸோ கிங்கோட ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன? E5. So king இருக்குது. ஸோ நம்ம கிங் எங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம ஜஸ்ட்டு பீஸை கேப்சர் பண்ண தான் போகிறோம். ஸோ கிங்கை நான் இங்கே சென்டரில் வைக்கிறேன். ஸோ கிங்கால் எந்த பீஸெல்லாம் கட் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ கிங்கோட மூமெண்ட் என்ன? All side, all direction, only one steps. எல்லா பக்கமும் ஒரு ஸ்டெப், ஒரு மூவ் தான் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த கிங்கு பக்கத்தில் இங்கே ஒரு பிஷப் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ கிங் என்ன பண்ணுவோம்? ஒன் ஸ்டெப் தான் மூவ் பண்ண முடியும். ஸோ என்ன பண்ணுறது? கிங்கால் பிஷப்பை கேப்சர் பண்ணிவிட்டு பிஷப்பை எடுத்து நம்ம வெளில வச்சிடணும். ஃபார் எக்ஸாம்பிள், கிங் இங்கே பக்கத்தில் இருந்தாலும் பிஷப்பை கேப்சர். சரி, இதே பிஷப் இங்கே தூரமாக இருக்கும். இப்போ இந்த கிங்கால் இந்த பிஷப்பை கட் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா கிங்கால் எத்தனை ஸ்டெப் மூவ் பண்ண முடியும்? Only one step. So king என்ன பண்ணுது? ஒன் ஸ்டெப் தான் மூவ் பண்ண முடியும். ஸோ அப்போ பிஷப் தூரமாக இருந்ததுனால கட் பண்ண முடியும். ஸோ அதனால தான் கிங்கு பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் கேப்சர் பண்ண முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கிங்கோட சைடில் இருக்குது. ஸோ கேப்சர் பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நைட் வந்து இங்கே இருக்குது, கிராஸில் இருக்குது வச்சுக்கோங்க. ஸோ கிங் என்ன பண்ணுவோம்? கிராஸில் போய் கட் பண்ணணும். ஸோ கிங் வந்து all direction one steps. So கிராஸில் இருந்ததுன்னா கிங் என்ன பண்ணுவோம்? கட் பண்ணிவிட்டு இந்த பீஸை எடுத்து நம்ம வெளில வச்சிடலாம். ஸோ கிங் பக்கத்தில் இங்கே ஒரு ரூக் இருக்கு வச்சுக்கோங்க. கிங் என்ன பண்ணணும்? ரூக்கை கேப்சர் பண்ணணும். ஸோ கிங்கை கேப்சர் பண்ணி வைப்போம். ஒரு குயின் இருக்கு. குயின் என்ன பண்ணுது? இங்கே வைப்போம். ஸோ குயின் இங்கே இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அதனால் கேப்சர் பண்ணலாம். கிங்கால் குயினை கட் பண்ண முடியும். ஒரு ரூக் இருக்கு, கட் பண்ணலாம். ஸோ இப்போ ஒரு பான் வைக்கலாம். பான் சைடில் வைக்கணும். ஸோ கிங் என்ன பண்ணணும்? பானை கட் பண்ணணும். எங்கே வச்சாலும் கட் பண்ணணும். So king one step move பண்ண முடியும். ஸோ கிங்கால் எல்லா பீஸையும் கேப்சர் பண்ண முடியும்.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பிளாக் கிங் இருக்குது. ஸோ இப்போ இதை நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட்டு ரெண்டு கிங்கும் பக்கத்தில் பக்கத்தில் வராது. ஒரு பாக்ஸ் இன் பிட்வீன், ரெண்டு கிங்கும் நடுவில் ஒரு ஸ்கொயர் வந்து எப்பவுமே ஃப்ரீயாக இருக்கும். ஸோ கிங் இங்கே இருக்க வச்சுக்கோங்க. நடுவில் ஒரு பாக்ஸ் இருக்கா? ஸோ இந்த பாக்ஸ் நடுவில் எப்பவுமே ஒரு பாக்ஸ், ஒரு ஸ்கொயர் வந்து ஃப்ரீயாக இருக்கும். ரெண்டு கிங்குக்கும் டிஸ்டன்ஸ் இருக்கும். ரெண்டு கிங்கும் முதல்ல பக்கத்துலேயே வராது. ஸோ அதனால் king cannot capture another king. So கிங்கால் இன்னொரு கிங்கை கட் பண்ண முடியாது. So white king cannot capture black king, black king cannot capture white king. So திரும்ப சொல்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கிங்கும் கிங்கும் கட் பண்ண முடியாது. ரெண்டு கிங்குக்கும் நடுவில் எப்பவுமே ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அது ஸ்ட்ரைட்டாகவும் இருக்கலாம், டயக்னலாகவும் இருக்கலாம். கிராஸில் இருந்தாலும் சரி, சைடில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் ஒரு பாக்ஸ் வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இதுதான் ரூல்ஸ். ஸோ கிங்கால் எல்லா பீஸையும் கட் பண்ண முடியும், ஆனால் கிங்கும் கிங்கும் கட் பண்ண முடியாது. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கிங்கை பற்றி படிச்சிட்டோம், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா திரும்ப வீடியோ ப்ளே பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக புரியும். போர்டை உங்க முன்னாடி வச்சுட்டு பீசஸை கிங் பக்கத்தில் வச்சு கேப்சர் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம அடுத்த பீஸை வச்சு விளையாடி பார்ப்போம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், குயினை வச்சு பார்க்கலாம். குயின் எப்படிலாம் கட் பண்ணுது அப்படின்னு போர்டில் கண்டுபிடிக்கலாம். ஸோ குயின் சென்டரில் வச்சுருக்கேன் போர்டில். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு குயின் இருக்குது, பிளாக் குயின் இருக்குது. பிளாக் குயினை ஸ்ட்ரைட்டில் இப்படி வைக்கிறேன். ஸோ ஒயிட் குயின் இங்கே இருக்குது, பிளாக் குயின் இங்கே இருக்குது. ஸோ குயின் எப்படி மூவ் பண்ணணும்? ஸ்ட்ரைட்டாக மூவ் பண்ணணும். ஸ்ட்ரைட்டாக மூவ் பண்ணணும். அப்போ இங்கே இருக்கிற குயின் என்ன பண்ணணும்? இதை போய் கட் பண்ணி அதோட பிளேஸில் வச்சுட்டு பிளாக் குயின் எடுத்து வெளில வச்சிடலாம். ஸோ இப்போ ஒரு ரூக்கு இங்கே வைக்கிறேன். நல்லா பாருங்கள், ரூக் இங்கே இருக்குது, ஒயிட் குயின் இங்கே இருக்குது. ஸோ குயின் எப்படி மூவ் பண்ணணும்? கிராஸாக மூவ் பண்ணணும். ஸோ இப்போ குயின் எப்படி கட் பண்ண பாருங்க, ஒயிட்லேயே வருது, ஒயிட்லேயே கிராஸாக வந்து என்ன பண்ணுது, ரூக்கை கட் பண்ணியாச்சு. ஸோ இந்த ரூக் எடுத்து நம்ம வெளில வச்சிடலாம். ஒரு பான் வைக்கிறோம், ஒரு பான் போர்டில் இங்கே வைக்கிறோம். ஸோ இது எப்படி இருக்குது? சைடாக இருக்குது. ஸோ இப்போ குயின் என்ன பண்ணுது? சைடில் மூவ் பண்ணுது. ஸோ இந்த பாக்ஸை நம்ம ரீச் பண்ணிடணும். ரீச் பண்ணிட்டு தான் இந்த பீஸ் எடுக்கணும். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம்? குயினால் நம்ம பானை கட் பண்ணியாச்சு.
ஸோ இன்னும் என்னென்ன இருக்குது? நைட் இருக்கு என்கிட்ட. ஸோ நைட் என்ன பண்ணுறேன்? குயின் பக்கத்துலேயே வைக்கிறேன். குயின் என்ன பண்ணணும்? பக்கத்தில் இருந்தாலும் கேப்சர் பண்ணணும். இப்போ ஒரு பிஷப் இருக்கு என்கிட்ட. ஸோ இந்த பிஷப் என்ன பண்ணுறேன்? இங்கே வைக்கிறேன். ஸோ குயின் என்ன பண்ணுது? சைடில் மூவ் பண்ணி பிஷப் அவுட் பண்ணுது. ஸோ குயினால் எல்லா பீஸையும் கேப்சர் பண்ண முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், குயினால் கிங்கை கட் பண்ண முடியுமா அப்படின்னு. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கிங்கை எந்த பீஸாலையும் கட் பண்ண முடியாது. கிங்கும் கிங்கும் கட் பண்ண முடியாதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் கிங்கால் கிங்கையும் கட் பண்ண முடியாது, கிங்கையும் எந்த பீஸும் கட் பண்ண முடியாது. இப்போ குயின் இங்கே இருக்குது, ஸோ கிங் இங்கே இருக்கு வச்சுக்கோங்க. ஸோ இந்த குயின் வந்து போய் கிங்கை கட் பண்ணுமா அப்படின்னா கட் பண்ணாது. குயினால் கிங்கை கட் பண்ண முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கிங்கை கட் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி என்னென்னா அதுக்கு ஒரு டாபிக் இருக்குது, செக். அந்த டாப்பிக்கில் நம்ம இதை படிப்போம். இப்போ குயின் என்ன பண்ணுது? கிங் அட்டாக் பண்ணுது. செக் டாபிக், அந்த டாப்பிக்கில் செக் எப்படி வைக்கிறதுன்னு நம்ம படிக்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதை இப்போ நான் வச்சுக்கோங்க, குயினால் கிங்கை கட் பண்ண முடியாது அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ரூக்கால் கிங்கை கட் பண்ண முடியாது, நைட்டால் கட் பண்ண முடியாது, பிஷப்பால் கட் பண்ண முடியாது, பானால் கட் பண்ண முடியாது. ஸோ எந்த பீஸாலையும் கிங்கை கட் பண்ண முடியாது அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம குயினை வச்சு ப்ளே பண்ணி பார்த்துட்டோம், கிங்கை வச்சு ப்ளே பண்ணி பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ண போகிறோம்? ரூக்கை வச்சு ப்ளே பண்ணி பார்ப்போம். ஸோ போர்டில் நான் என்ன பண்ணுறேன்? ரூக்கை எங்கே வேணால் வச்சுக்கோங்க, ஜஸ்ட் we are practising. அதனால் நான் ரூக்கை இங்கே வைக்கிறேன். ஸோ இப்போ ரூக் இங்கே இருக்குது, குயின் இங்கே இருக்குது. ஸோ ரூக்கால் குயினை கட் பண்ண முடியுமா? முடியும். ஸோ ரூக் என்ன பண்ணுது? சைடில் மூவ் பண்ணி குயினை அவுட் பண்ணியாச்சு. ஸோ ரூக் என்ன பண்ணுச்சு? குயினை கேப்சர் பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஒரு நைட்டை வைக்கிறோம் போர்டில், நைட்டை இங்கே வைக்கிறோம். ஸோ இப்போ என்ன பண்ணுது? ரூக்கை அப்படியே கீழே வந்து நைட்டை கட் பண்ணியாச்சு. ஸோ ஒரு பிஷப் வைக்கிறோம். ரூக் என்ன பண்ணுது? அப்படியே சைடில் மூவ் பண்ணி பிஷப்பை கட் பண்ணியாச்சு. ஸோ மூமெண்ட் ப்ராக்டிஸ் நல்லா பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேப்சர் பண்ணுறது ஈஸி. ஸோ அந்த மூவை தான் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ கட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் நல்லா மூவ் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ ரூக்கால் ரூக்கை கேப்சர் பண்ண முடியுமா? முடியும். ஸோ ரூக் என்ன பண்ணுது? ஸ்ட்ரைட்டாக ஃபார்வர்டில் போய் இந்த ரூக்கை அவுட் பண்ணியாச்சு.
ஸோ இப்போ ஒரு பான் வைக்கிறோம் போர்டில். பான் என்ன பண்ணுறோம்? சைடில் வைக்கிறோம். ஸோ சைடில் வந்து கட் பண்ணியாச்சு. ஸோ பீஸ் மூமெண்ட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டா கேப்சர் பண்ணுறதும் ஈஸி தான். ஸோ இப்போ ரூக் வச்சு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தோம். ரூக்கால எல்லா பீஸையும் கட் பண்ண முடியும், நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்? பிஷப். ஸோ இந்த பிஷப்பால் மற்ற பீஸை எப்படி கேப்சர் பண்ணுறது ப்ராக்டிஸ் பண்ணணும், அதையும் கவனிச்சுக்கோங்க. ஸோ பிஷப் என்ன பண்ணுறேன்? டார்க் கலர் ஸ்கொயரில் வைக்கிறேன். பிஷப் எங்கே இருக்குது? டார்க் கலர் ஸ்கொயரில் இருக்குது. ஸோ பிஷப் எப்படி மூவ் பண்ணணும்? க்ராஸாக மூவ் பண்ணணும். அது என்ன கலர் ஸ்கொயரில் இருக்கோ, என்ன கலர் ஆஃப் பாக்ஸில் இருக்கோ அதில் மட்டும்தான் மூவ் பண்ணணும். ஃபார்வேர்டாக மூவ் பண்ணலாம், பேக்வேர்டாக மூவ் பண்ணிக்கலாம். ஆனால் எப்படி மூவ் பண்ணணும்? க்ராஸாக மூவ் பண்ணணும். ஸோ இப்போ நான் போர்டில் இங்கே ஒரு ரூக் வைக்கிறேன். ஸோ இந்த பிஷப் என்ன கலர் இருக்குது? டார்க் கலர் பாக்ஸில் இருக்குது. ரூக் என்ன கலர் இருக்குது? டார்க் கலர் பாக்ஸில் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறது? பிஷப் க்ராஸாக போய் அந்த பாக்ஸை ரீச் பண்ணி ரூக்கை அவுட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஒரு பான். இந்த பானை இங்கே வைக்கலாம். இங்கே இருக்குது. இப்போ பிஷப் என்ன பண்ணுது? இங்கே இருக்குது. ஸோ இங்கேருந்து பிஷப் என்ன பண்ணுது? பானை அவுட் பண்ணியாச்சு. பானை அவுட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஒரு நைட்டை போர்டில் இங்கே வைக்கிறேன். பிஷப் எங்கே இருக்குது? டார்க் கலரில் இருக்கா? அதில் மட்டும்தான் போகும். ஸோ டார்க் கலர்லேயே போய் என்ன பண்ணியாச்சு? இந்த நைட்டை அவுட் பண்ணி இந்த பாக்ஸை ரீச் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம குயினை வைக்கலாம். குயினை எங்கே வைப்போம்? ஸோ பிஷப் என்ன இருக்குது? இங்கே இருக்கா? க்ராஸாக வந்து என்ன பண்ணியாச்சு? குயினை அவுட் பண்ணியாச்சு. இப்போ ஃபைனலாக பிஷப் இருக்குது. ஸோ பிஷப்பும் பிஷப்பும் கேப்சர் பண்ணுமா? கேப்சர் பண்ணணும். ஸோ பிஷப் என்ன பண்ணுது? இதுலேயே மூவ் பண்ணி கீழே விழுந்துச்சு பீஸு. அம்மாடியா. ஸோ பிஷப் என்ன பண்ணுது? க்ராஸாக மூவ் பண்ணி பிஷப்பை கேப்சர் பண்ணியாச்சு. ஸோ பிஷப்போடைய எல்லா பீஸையும் கேப்சர் பண்ண முடியும். ஸோ அதுதான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ ஃபைனலாக என்ன இருக்குது? நைட் இருக்கா? ஸோ இப்போ இந்த நைட் எப்படி கேப்சர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ நைட்டை சென்டரில் வச்சு ஸோ ஒரு ரூக் இருக்குது. ஸோ நல்லா பாருங்கள், நைட்டோட மூவ் என்ன? L shape. 0 1 2 3. So 0 place is the 0, 0லேருந்து 1 2 3 இங்கே போகுது. ஸோ அப்போ நைட் என்ன பண்ணும்? 0 1 2 3 இங்கே போய் இதை கேப்சர் பண்ணும். So L shape rook out பண்ணலாம். ஒரு பிஷப், இப்போ பிஷப்பை இங்கே வைக்கிறேன். நல்லா பாருங்கள், 0 1 2 3 0 1 2 3. ஸோ பிஷப்பை அவுட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு குயினை வைக்கிறேன். ஸோ குயின் எங்கே? இங்கே வைக்கிறேன். 0 1 2 3. ஸோ எல் ஷேப்பில் நைட் மூவ் பண்ணி எல்லா பீஸையும் கட் பண்ணலாம். இப்போ ஒரு பான் வைக்கிறேன். பான் இங்கே வைக்கிறேன். 0 1 2 3. ஸோ நைட் என்ன பண்ணுச்சு? 0 1 2 3. So rook 0 1 2 3 rook. So நைட்டாலே எல்லா பீஸையும் கேப்சர் பண்ண முடியும். எப்படி கேப்சர் பண்ண முடியும்? எல் ஷேப்பில் கேப்சர் பண்ண முடியும். இந்த limit is 0 1 2 3. So இப்போ நம்ம என்னென்ன பீசஸ்லாம் வச்சு கேப்சர் பண்ணி ட்ரை பண்ணோம்? கிங்கை வச்சு கேப்சர் பண்ணி பார்த்தோம், குயினை வச்சு கேப்சர் பண்ணி பார்த்தோம், பிஷப் வச்சு கேப்சர் பண்ணோம், நைட்டை வச்சு கேப்சர் பண்ணோம், ரூக் வச்சு கேப்சர் பண்ணோம். நெக்ஸ்ட் கிளாஸில் பானை வச்சு எப்படி கேப்சர் பண்ணுறது அப்படின்றத அந்த ஒரு பான் கேமாக விளையாடிப்போம். பான் கேமில் எப்படி மூவ்மெண்ட் ப்ராக்டிஸ் பண்ணுவோம், அதே மாதிரி நெக்ஸ்ட் கிளாஸில் பானை வச்சு எப்படி கேப்சர் பண்ணுறது, பான் போர்டோட எண்டை ரீச் பண்ணால் என்ன ஆகும், அதை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். Thanks, நன்றி.